சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாடு யாதவ மகாசபை நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு யாதவ மகாசபை பொதுச் செயலாளர் மனோகரன் கூறியதாவது.
ஆரம்பிச்சிடலாமா?
அனைவருக்கும் வணக்கம்.
யார்?
என்ற பேர் இதுன்னு சொல்லி சொல்லு.
தமிழ்நாடு
இருங்க இருங்க, எல்லாம் ரெடி ஆகட்டு.
தமிழ்நாடு யாதவ மகாசபையின் சார்பாக இங்கே இருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு மற்றும் உள்ளவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பெயர்.
என் பெயர் வேலு மனோகரன். தமிழ்நாடு யாதவ மகாசபையின் பொதுச் செயலாளராக உள்ளேன். நாங்கள் யாதவ சமுதாயத்துக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற பொருட்டு இப்பொழுது இந்த பிரஸ் கிளப் முன்னாடி நாங்கள் பேச வந்துள்ளோம். எங்கள் யாதவ சமுதாயம் ஒரு நேஷனல் கம்யூனிட்டி, எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறோம். அதே போல் தமிழ்நாட்டிலும் ஒம்பது டு பத்து பர்சன்ட் ஜனத்தொகை நாங்கள் இருக்கோம். வாக்காளர் அடிப்படையில் ஐம்பத்தி ஆறு லட்சம் டு அறுபது லட்சம் வாக்காளர்கள் இங்கே உள்ளோம். மொத்தம் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தொம்போது தொகுதிகளில், பாராளுமன்ற தொகுதிகளில் கன்னியாகுமரி ஒரு தொகுதியில் மட்டும்தான் நாங்கள் சுமார் எழுபத்தையாயிரம் வாக்குகள் உள்ளோம். மீதி சுமார் ஒரு லட்சம் டு ஒன்றரை லட்சம் ஓட்டு பதினஞ்சு தொகுதியிலும், ஒன்றரை லட்சம் டு ரெண்டு லட்சம் ஓட்டு பதினாறு தொகுதிகளிலும், ரெண்டு லட்சம் டு மூணு லட்சம் ஓட்டு ஏழு தொகுதிகளிலும் உள்ளோம். ஆனால் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் தமிழ்நாட்டில் கிடைக்கவில்லை. அரசியல்வாதிகளும், நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, மீடியாக்களும் நாங்கள் நிறையா இருக்கிறத வெளி வெளிப்படுத்துகிறதே இல்லைங்கிற ஒரு மனக்குறை எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் ஒரு அமைதியான ஒரு உழைக்கும் கம்யூனிட்டி, எல்லாருக்கும் உதவியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். தமிழ்நாட்டில் யாருக்கும் எதிரானவர்கள் இல்லை, ஒரு சுமூகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காமல், அரசியலும் கிடைக்கவில்லை, அதிகாரத்திலும் கிடைக்கவில்லை, எல்லா வகையிலையும் நாங்கள் பின்தங்கியுள்ளோம். அது சம்பந்தமாக தான் உங்கள்கிட்ட இப்பொழுது இந்த மீட்டிங்கில் வந்து உட்காந்துருக்கோம். எங்களுடைய வாக்காளர் அடிப்படையில் எங்களுக்கு இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் எல்லா கட்சிகளும் மூணு டு நாலு தொகுதிகள் கொடுக்க வேண்டும். ஒரு அஞ்சு எம்பிகள் ஜெயிச்சாதான் நாங்கள் அவங்ககிட்ட போய் எங்களுடைய உரிமைகளை கேட்க முடியும். அது சம்மந்தமாக தான் நான் உங்கள்கிட்ட போய் பேச பேச வந்திருக்கோம். நாங்கள் வந்து எங்களுக்குள்ள ஒரு இது புறக்கணிக்கப்பட்டால் எங்களுடைய தலைமைக்குழு முடிவெடுத்து சுமார் பதினஞ்சு தொகுதிகளில் நாங்கள் பெரும்பான்மையாக உள்ள ஒன்றரை லட்சம் டு மூணு லட்சம் ஓட்டுள்ள ஒரு பதினஞ்சு தொகுதிகளில் இந்த வரும் பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டி போடலாம் என்று முடிவெடுத்திருக்கின்றோம். இனிமேலும் கூட்டத்தை போட்டு இந்த வரக்கூடிய வேட்பாளர் லிஸ்ட்டை பார்த்துவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு பொதுக்குழுவை கூட்டி ஒரு முடிவெடுத்து ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவோம். அதேபோல் எங்களுக்கு நீங்கள் எங்கே நிறையா இருக்கேன்னு எல்லா அரசியல்வாதியும் கேட்குறாங்க. காரணம் வந்து நாங்கள் கொஞ்சம் அமைதியான கம்யூனிட்டி, பிரச்சனையை பண்ணாத கம்யூனிட்டினாலேயே எங்களை எல்லாமே மண்டையில் தட்டியே வச்சுருக்காங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் நாங்கள் நிறையா இருக்கிறது தெரியும். அதை நடத்தணும். இந்த அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்த தேர்தல் முடிந்த பிறகு நடத்தணும். நாங்கள் இந்த மாநிலத்தில் மூணாவது பெரும் கம்யூனிட்டி. நான் சொல்வது உங்களுக்கு மிக தெரியும். தனிப்பட்ட இண்டிவிஜுவல் கம்யூனிட்டி, மூணு நாலு கம்யூனிட்டி சேர்ந்து ஒரு இனமாக இங்கே கூறி நாங்கள் பெருவாரியாக இருக்கிறோம் என்று சொல்கின்றார்கள். நாங்கள் அப்படி இல்லை. யாதவர் கம்யூனிட்டி எங்கள் சர்டிஃபிகேட்டில் பார்த்தா யாதவர் தான் இருக்கான். எங்களுக்கு பல பட்டங்கள் இருக்கான், கோனாறு, பிள்ளை, இப்படி பல பட்டங்கள் இருக்கான். ஆனால் யாதவ சமுதாயம் யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் வரக்கூடிய வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக பதினஞ்சு தொகுதிகளில் எங்கள் தமிழ்நாடு யாதவ மகாசபை சார்பாக போட்டியிட உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பெயர் தங்கப்பழம், தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய இணை பொதுச் செயலாளர், கோயம்புத்தூர். யாதவ இனம் பெரும்பான்மையாக இருக்கிற தொகுதியிலும் கூட காலங்காலமாக யாதவர்களுக்கு தேர்தலிலே முன்னுரிமை அளிக்காமல் ஓரங்கட்டி ஒதுக்கப்படுகிற ஒரு வருத்தமான நிகழ்வு தான் இன்று தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அகில இந்திய அளவிலே பெருவாரியான தொகுதிகளில் பரவலாக இருக்கக்கூடிய ஒரே இனம் யாதவ இனம். யாதவர்கள் வாக்கு என்பது ஒவ்வொரு தொகுதியிலும் அந்த வெற்றி பெறுபவருக்கும் வெற்றியை இழ இழந்தவருக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை விட அதிகமான வாக்குகள் யாதவர்களுக்கு இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட பாராமுகமாக இருக்கிற அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள் உடனடியாக இதை சிந்தித்து அந்தந்த கட்சியிலே, உங்களுடைய கட்சிகளிலே திமுக, அதிமுக, காங்கிரஸ் உட்பட பிற கட்சிகளிலே, பிஜேபி உட்பட உங்களுடைய கட்சிகளிலே யாதவர்களுக்கு நீங்கள் ஒரு முன்னுரிமை தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
பிஜேபி
இப்போ ஒவ்வொரு தொகுதியிலும் அந்த வா தமிழ்நாட்டிலே பரவலாக எல்லா தொகுதியிலும் இருக்கிற ஒரே இனம் யாதவ இனம், யாதவ மக்கள். இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபை என்பது கீழ்மட்டத்திலிருந்து, கிராம அளவிலிருந்து, வார்டு அளவிலிருந்து, வட்டாரம், மாவட்ட அளவு, மாநில அளவிலிருந்து அனைத்து நிர்வாகிகளும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது நிர்வாக சிறப்பான நிர்வாகத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த யாதவ மக்களுக்காக நாங்கள் இன்று குரல் கொடுக்கக்கூடிய இந்த தருணம் இது தேர்தல் தருணம். சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே நாற்பது இடங்களில் ஒரு இடங்க கூட எந்த கட்சியும் யாதவர்களுக்கு கொடுக்கவில்லை. அது மிகுந்த மன வருத்தத்தை தமிழ்நாட்டிலே வசிக்கின்ற யாதவர்களுக்கு, ஒரு கோடிக்கு மேலான எண்ணிக்கையிலே வசிக்கிற யாதவருக்கு மன உளைச்சலை கொடுத்திருக்கிறது. இந்த முறையாவது பெரும்பான்மையான கட்சிகள், பிரதித்துவம் உள்ள பதிவு பெற்ற அரசியல் கட்சிகள் யாதவர்களுக்கு, உங்கள் கட்சியில் இருக்கிற யாதவர்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்து அவர்களை களத்திலே இறக்கிவிட்டால் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை. யாதவ மகாசபை, யாதவர், தமிழ்நாடு யாதவர் இருக்கிறவர்களுடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சூளுரைக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய யாதவர்களை ஒருங்கிணைத்து இன்று சென்ற ஆறு மாதங்களுக்கு முன்னாலே திருச்சியிலே ஒரு மிகப்பெரிய மாநில மாநாட்டை கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் யாதவர்கள் கலந்து கொண்ட மிக பிரம்மாண்டமான அந்த மாநாட்டை நடத்தி காட்டினோம். எங்களுடைய தலைவர், தமிழ்நாடு யாதவ மகாசபையுடைய தலைவர் நாசே ராமச்சந்திரன் அவர்கள் இந்த யாதவ மக்களுக்காக பல்வேறு நிலைப்பாடுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். விரைவிலேயே திருச்சியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இரண்டு கல்லூரிகள், யாதவ கல்லூரிகள் வர இருக்கிறது. இதெல்லாம் நாங்கள் எதுக்காக செய்கிறோம் என்று சொன்னால், யாதவர்களுடைய பிரதிநிதித்துவம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினீர்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே யாதவர்களுடைய பெரும்பான்மை எங்கு இருக்கிறது, எவ்வளவு இருக்கிறது என்பது இந்த நாட்டுக்கு தெரியும். ஆனால் அரசியல் கட்சிகள் நாங்கள் பல்வேறு ஆண்டுகளாக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தபாடே இல்லை. பீகாரிலே எடுத்திருக்கிறார்கள். அங்கே முதன்மையான ஜாதி யாதவர்கள் என்று அங்கே பிரகடனப்படுத்தி படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் எங்களுடைய பொதுச்செயலாளர் சொன்னதைப் போல இரண்டாவது இடத்திலும் மூன்றாவது இடத்திலும் கண்டிப்பாக யாதவர்கள் இருப்போம். நாற்பது தொகுதியிலும் அவர் சொன்னதைப் போல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு அதிகமான யாதவர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறோம், பரவலாக இருக்கிறோம். எங்களுக்குன்னு ஒரு பெல்ட் கிடையாது.
ஒரு கோடி, சாரி, ஒரு கோடி
ஒரு சாரி ஒரு கோடி யாதவர்கள் பரவலாக வசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக எங்களுடைய வாக்கு நிச்சயமாக தேர்தலிலே அது ஒரு நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி வாய்ப்பை உண்டாக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இதை கருதி தயவு செய்து அரசியல் கட்சிகள் யாத உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அவரவர் கட்சியில் இருக்கக்கூடிய யாதவர்களுக்கு இந்த முறை எம்பி சீட் கொடுத்து அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக ஆக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளுகிறோம். வணக்கம்.
சார், இப்போ நீங்க வந்து யாதவர் சொன்ன கொடுக்கலாம், நம்ம ரெண்டு அமைச்சர் வேற கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதே போல உங்க இதுலயே வந்து பல்வேறு பிரிவுகள் இருக்கிறதுனாலயா உங்களை கண்டுக்காம இருக்காங்களா?
இல் இல்லை இல்லை எங்களுக்கு பிரிவே இல்லை.
பிரிவுகள் எங்களுக்கு பிரிவுகள் இல்லை, அமைப்பா இருக்கே தவிர பிரிவுகள் இல்லை.
எங்களுக்கு
நாங்கள் ஒரு
எங்களுக்கு
அதான் அப்போ
அமைப்பு,
பிரிவு இல்லை.
ஏன்னா நீங்க சொன்னது ஒரு பிரதிநிதியா இருக்கும் பொழுது ரெண்டு அமைச்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க அவங்களுக்கும் வேண்டுகோள் வச்சிருக்கீங்க. அதே மாதிரி உங்க அமைப்பு நீங்க சொன்னீங்க, யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க?
இல்லை, நாங்கள் எங்களுக்கு யார் ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்களோ அவங்கள சப்போர்ட் பண்ணுவோம். நாங்கள்
இல்ல, ஒரே தொகுதியில இரண்டு மூன்று வேட்பாளர்கள் நிறுத்தினா யாதவர்கள்.
எங்கள் சமுதாயத்துக்கு ஆதரவாக யார் இருக்காங்களோ அவங்க வெற்றி பெற்ற பிறகு எங்கள் சமுதாயத்தை காணாமல் போயிடக்கூடாது. அப்படிப்பட்ட வேட்பாளர் யாருன்னு நாங்கள் முடிவெடுத்து அவங்களுக்கு ஆதரவளிப்போம்.
சரி,
தலைமை முடிவெடுக்கும்.
தலைமை முடிவெடுக்கும்.
இல்லை இல்லை, அரசு கட்சி புறக்கணிக்கும் பட்சத்தில் எங்களது மகாசபையின் சார்பாக எங்களது சொந்த வேட்பாளர் நிறுத்தி வெற்றி பெறுவோம்.
இல்லை இல்லை
இல்லை வெற்றி வெற்றியை முறியடிப்போம்.
பை பை.
எங்களுக்கு பல கட்சிகள் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். எங்க யாதவ சமுதாய பிரதிநிதிகள் அந்தந்த கட்சியில வேட்பாளர் நிற்கணும். கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் எங்க வேட்பாளர் நிறுத்தி நாங்கள் வெற்றி பெறதுக்கு முயற்சிப்போம்.
வெற்றி தோல்வியை பதினஞ்சு தொகுதியில் வந்து நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம்.
நிர்ணயிக்கக்கூடிய தொகுதி யாதவ
நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம்.
யாதவ இனம் இருக்குது. அந்த பதினஞ்சு தொகுதியிலையும் வெற்றி வேட்பாளர்களை நிறுத்துவோம்.
ஒரு
ஒன்று வெற்றிக்காக பாடுபடுவோம், இல்லைன்னா வெற்றியை நிறுத்துறதுக்காக பாடுபடுவோம். எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலனா
சார், நோட் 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 பண்ணீங்க. எங்க சமுதாயம் அரசியல் கட்சி கூட வலுவா இருக்கு.
ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் ஒரு
மாநிலம், மாவட்டம், ஒன்றியம், கிளை வலுவா இருக்கு. நாங்க அரசியல் கட்சி மட்டும் பதிவு பண்ணலே தவிர சமுதாய சங்கமா வச்சிருக்கோமே தவிர அரசியல் கட்சியை விட பலம் வாய்ந்த ஒரு அமைப்பா, ஒரு இயக்கமா, வலுவான இயக்கமா இருக்கு.
சார், இப்போ தமிழ்நாட்டுல வந்து உங்க உங்க இதுல வந்து எத்தனை சங்கங்கள் இருக்கு?
சார், தமிழ்நாடு யாதவ மகாசங்கம் ஒரு சங்கம்.
தமிழ்நாட்டுல யாதவர் ஒரே ஒரு சங்கம் தானா?
ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர்
ஆமாம்மா,
எதுக்காக கேட்கறேன்னா, நீங்க வந்து உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் இருக்கிற சுச்சுவேஷன்.
கொஞ்சம் இருங்க, மேய்ப்பேன்.
ஏன்னா எல்லாமே பல தரப்பு பிரிஞ்சு இருந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தான் வந்தாங்க.
லெட்டர் பேடு கட்சி, லெட்டர் பேடு அமைப்பு.
நீங்க பேசும்போது சொல்றீங்க, ஒவ்வொரு கம்யூனிட்டி பத்தி சொல்லும்போது சொல்றீங்க.
இந்த ஒரே நிமிஷம், நான் சொல்லுவேன்.
ஆ சார்,
அது மாதிரி உங்க இதுல வந்து பல்வேறு பக்கம் பிரிஞ்சிருப்பாங்க. அதனால வந்து அவங்கள ஒருங்கிணைக்கிற முயற்சியில் ஏதாவது பண்ண போறீங்களா, இல்ல வந்து
இல்லை, இந்த நீங்கள் இந்த
பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
உங்கள் அமைப்பு இது பண்ண போகுதா?
சொல்கிறேன், தமிழ்நாடு யாதவ மகாசபைங்கிறது தாய் கழகம்.
ம்.
இது அகில இந்திய யாதவ மகாசபையோட ஒன்றி இருக்கிற தமிழ்நாடு யாதவ மகாசபை. யாதவ மகா சமுதாயங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அங்கே இந்திய லெவலில் அகில இந்திய லெவலில் இருந்துகிட்டு இருக்க சமுதாயம். இது வந்து தாய் கழகமானது. இதோட செயல்பாடுகள் முன்னால் இருந்த நிர்வாகிகளோ இல்லை அவங்கள செயல்பட விடாமல் தடுத்த காரணத்தினாலே இன்றைக்கி பல கிளை சங்கங்கள் உருவாகிட்டு. ஆனால் செப்டம்பர் ரெண்டுக்கு பிறகு திரு இந்த புதுசாக இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபைக்கு தலைவர் நாசை ராமச்சந்திரன் அண்ணன் பொறுப்பேற்ற பிறகு கிராம கூட்ட கிராம நிர்வாகியிலிருந்து மாவட்ட ஒன்றிய மாநில நிர்வாகிகள் வரைக்கும் எல்லா இடத்துலையும் நிர்வாகிகள் போடப்பட்டு இதுக்கு தேர்தலுக்குன்னே தேர்தல் பணிக்குழுன்னு ஒரு குழுவை நாங்கள் ரெடி பண்ணி எங்கள் சமுதாயத்துக்கான அதிகாரம் எங்கெல்லாம் இழக்கப்படுதோ அங்கெல்லாம் மீட்டெடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தில் நாங்கள் திருச்சியில் ஒரு மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடத்தினோம்.
அதெல்லாம் பலம் இல்லாத
அதில் வந்து ஒட்டுமொத்த யாதவ சமுதாயமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த தாய் கழகத்துக்குள்ள மீண்டும் வந்து இணைஞ்சுக்கிட்டாங்க. மற்ற சங்கங்கள் இருக்கலாம், ஒன்றும் இல்லை, அது வேறுபாடு. நாங்கள் எங்களோட நிலைப்பாடு, நாங்கள் என்ன தரத்தில் இருக்கவங்கள பொறுப்பாளரை போட்டு நாங்கள் மேன்மைப்படுத்திக்கிட்டே இருக்கிறனால தேர்தலுக்கான வாக்கு வங்கி எங்களுக்கு இவ்வளோ சீட்டை கொடுங்கிற அதிகாரமும் தாய் கழகமான தமிழ்நாடு யாதவ மகாசபைக்கு இருக்குங்கிற காரணத்தினால் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு இதுனா எங்களுக்கான உரிமையை கொடு அப்படிங்கிறோம். அது எந்த கட்சியிலும் இருந்துட்டு போகுது. தமிழ்நாடு யாதவ மகாசபைங்கிறது ஒரு அரசியல் கட்சி கிடையாது, யாதவர் நலனுக்காக உள்ள தாய் அமைப்பு. இது நேற்று இன்று ஆரம்பிக்கப்பட்ட அமைப்புகள் இல்லை. அதனால் இது யாதவரோட முன்னேற்றத்துக்கு பங்களிக்கும். இதில் இருக்கிறோம்னா இதில் நாங்கள் யாரும் அரசியல் கட்சி சார்ந்தவங்க இல்லை. அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய யாதவர்களை அவங்கள அதிகாரத்திலையும் அரியணையிலையும் உட்கார வச்சு அழகு பார்க்கறதுக்கு தான் இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபை பாடுபட்டுக்கிட்டு இருக்கு.
இப்ப இப்ப ம- நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில வந்து நீங்க உங்க உங்க பிரதிநிதி கே- கேட்டிருக்கீங்களா? ஒரு ஒரு ஏன்னா இப்போ ஒவ்வொரு சங்கம்
சொல்லுங்க. ஆமாம்,
எல்லா கட்சியிலையும் கேட்டிருக்காங்க.
கட்சியில இருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களுக்கு வந்து அதான் உங்க சங்க உங்க ஆளுகளை பொறுத்த வரைக்கும் சீட்டு வேணும்னு கேட்டிருக்கீங்களா நாடாளுமன்ற?
இல்லை, வார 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 மையப்பண்ண இப்போ இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபையை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் எங்கள் அண்ணன் மாநில தலைவராக இருக்க நாசி ராமச்சந்திரன் அண்ணனே காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்.
ம்.
எங்கள் மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஜிபிஎஸ் நாகேந்திரன் என்பவர் பிஜேபியை சார்ந்தவர். எங்கள் பொருளாளர் எத்திராஜ் அண்ணாங்கிறவர் திமுகவை சார்ந்தவர்.
டிஎம்கே.
இது வந்து நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் நாங்கள் சொல்லிக்கிறதுனா அரசியல் அதிகாரம் பெற வேண்டும், அரசியல் அனைத்து கட்சியிலும் யாதவர்கள் பங்கு இருக்க வேண்டும், அது அதிகாரத்தில் இருக்க வேண்டும்ங்கிற ஒரே நோக்கத்தை நாங்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இவங்க அரசியலில் வெறும் தொண்டனாகவே இருக்கக்கூடாது, இவங்களெல்லாம் அதிகாரத்தில் உட்கார வச்சு பார்க்கறதுக்கு தான் இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபை பொறுப்புடன் செயல்பட்டு இருக்கு. இது மறுக்கும் பட்சத்தில் பொதுச்செயலாளர் அண்ணன் வேலுமனோகரன் சொன்னது போல் பதினஞ்சு தொகுதிகளில் கண்டிப்பாக நாங்கள் வெற்றிக்கு பாடுபடுவோம். இல்லைனால் எங்களது வேலையால் சிலரது வெற்றி பறிக்கப்படும். அது எந்த கட்சி அந்த கட்சி இல்லை. இது நாங்கள் யாருக்கும் ஆதரவான கட்சி அமைப்பும் கிடையாது, யாருக்கும் எதிர்ப்பான அமைப்பும் கிடையாது. தமிழ்நாடு யாதவ மகாசபை தமிழ்நாட்டில் உள்ள யாதவ மக்கள் அரசியலில் அதிகாரம் பெறுவதற்காக பாடுபடும்.
ரொம்ப நாளாக எங்கள் மக்கள்கிட்ட இந்த ஆதங்கம் இருக்குது. எங்களுக்கு எங்களுக்கு உரிய இது கிடை கிடைக்கல. எங்கள் சமுதாயம் இன்னும் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மறி ஆடு மேய்ச்சி தெரிய குரூப்பை கூப்பிட்டு நீ யாருப்பா கேட்டால் அவன் எங்கள் மாவட்டம் சொல்லுவான், ராமநாதபுரம் சொல்லுவான், மதுரை சொல்லுவான், சிவகங்கை சொல்லுவான். இன்னும் எங்கள் மக்கள் அங்கே எங்கே போய் ஒரு நாடோடி மாதிரியாக வசிக்கிறாங்க. அவங்கள யாரும் கண்டுக்கிறது இல்லை. அவங்களுக்கு காடுகளை மேய்க்கிறது கூட எந்த அரசாங்கமும் இது வரைக்கும் அந்த ஆடு மேய்ப்பாளருக்கு வசதி செஞ்சு கொடுக்குறதில்ல. எல்லோரும் அந்தந்த கம்யூனிட்டியை பேசி தான் சொல்கிறாங்க. ஜாதிகள் இல்லைடி பாப்பான்னு சொல்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டில் கிடையாது. ஜாதியை வச்சு தான் ஒவ்வொருத்தரும் அரசியலில் மேலே வரான், அதிகாரத்தில் மேலே வரான், எல்லாமே செய்கிறான். எங்களை புறக்கணிக்கிறாங்க. ஆதங்கம் இருக்குது. அந்த ஆதங்கத்தை நீங்கள் பத்திரிகையாளர் நல்ல முறையில் எழுதணும். இது எங்களுடைய சின்ன குலத்திலிருந்து பெரியவர்கள் வர உள்ள
அடுத்தது
மனக்குறை
ஒருமித்த ஒரு ஆதங்கம் அது.
சார், இப்ப நீங்க யாதவ சார் சார்
இன்னொன்னு எங்க
ஏ என்ன ஏன ஏன
கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க, தலைவர் பேசட்டும். சார், யாதவ மகாசபை தலைவர் சார்பில் பேட்டி கொடுக்க வந்திருக்கீங்க. உங்க தலைவர் வந்து நாசே ராமச்சந்திரன், அவர் ஏன் பேட்டிக்கு வரல?
ஒரு நிமிஷம், அதை தான் உங்கள்கிட்ட சொன்னோம். அவர் ஒரு அரசியல் கட்சி சார்ந்திருக்கார். நாங்கள் எங்கே இருக்க யாருமே எந்த அரசியல் கட்சி சார்ந்தல்ல.
அவர் வந்திருந்தா காங்கிரஸ் கட்சியில அவரோட முக்கியத்துவம் போயிடும்.
அப்படிலாம் இல்லையே.
அந்த மாதிரி
காங்கிரஸ் கட்சியில அவருக்கான முக்கியத்துவம் இல்லைன்னா காங்கிரஸ் கட்சி தான் யாதவரோட வெற்றிக்கு அவங்க பாடுபடுறது அதை இழந்துருவாங்க. எந்த கட்சியா இருக்கட்டும், எங்களை மதிச்சால் நாங்கள் கண்டிப்பாக யாதவருக்கு அவங்க உரிய பங்கீடு கொடுத்தால் அவங்களோட வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம். இது
சார், இப்ப காங்கிரஸ் கட்சியில வந்து நடக்க நடக்க போற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு வந்து இடம் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா? கிடைக்கும்னு நம்புறீங்களா?
நாங்கள் வந்து அனைத்து கட்சிகளுக்குமே வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம்.
வேண்டுகோள் விடுத்திருக்கோம்.
ஒரு கட்சியில மட்டும் சீட்டு தாங்க நாங்கள் கேட்க வரல.
வேண்டுகோள்
அதான் சொன்னாங்க எங்க அமைப்பில் இருக்கவங்க த தலைவர் இருக்கிறதுனால தலைவருக்கு அதில் சீட்டு வழங்கப்பட்டால் அந்த தொகுதிக்கு வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம்.
இல்ல இல்ல, உங்க தலைவர் அதுல இருக்கிறதுனால அந்த அந்த கட்சியில
வெற்றி வெற்றி கொடுப்போம்.
எல்லா கட்சியிலையும் கேட்குறாங்க.
வெற்றி பெறதுக்கு கண்டிப்பாக பாடுபடுவோம். நாங்கள் வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபின்னு அனைத்து கட்சிக்கும் தான் அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோமே தவிர ஒரு கட்சியை சார்ந்து நாங்கள் சொல்லலையே.
சார், இப்ப நீங்க மொத்தமா ஒரு கோடி மக்கள் தொகை இருக்கிறதா சொல்றீங்க.
ஆ ஆமாம்,
பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுல நீங்க தனித்து போட்டி எடுத்து உங்களுடைய பலத்தை காமிச்சிட்ட பிறகு அரசியல் கட்சிகள்லாம் உங்களை வந்து தேடி வரோம் இல்லையா?
கண்டிப்பா இப்பவுமே வராங்களா?
ஒரே ஒரே ஒரே
நாங்கள் திருச்சி மாநாட்டுக்கு
அதான் அந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும்.
ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு உதாரணம் மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிக்கலாம்னு பார்க்குறேன்.
பிறகு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ராமநாதபுரம் பார்லிமெண்ட் தொகுதியில் சோ பாலகிருஷ்ணன் என்பவர் பாராளுமன்றத்திற்காக காங்கிரஸில் கேட்டிருந்தார். அதே அங்கே இருந்த தலைவர்கள், நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க ராமநாதபுரத்தில் அப்படின்னு ஒரு கேட்டதின் மூலியமாக எங்கள் தொகுதியில் ஒரு உதாரணம் தான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் தொகுதியில் ஒரு சாதாரணமாக ஒரு வில்லேஜ் பிரசிடெண்ட்டு போட்டிக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கினார் பார்லிமெண்ட்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சுமார் நாற்பது வருஷங்கள் ஆச்சு.
சார், அது சரி சார். இப்ப எலெக்ஷன் வரப்போகுது, அடுத்த மாசத்துக்குள்ள அறிவிக்க போறாங்க. இந்த ஒரு ஒரு கோடி மக்கள் தொகை இருக்குன்னு சொல்றீங்க. நீங்க ஏன் இப்ப தனித்து போட்டியிட்டு உங்களுடைய பலத்தை காட்டக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
யாரும் கொடுக்கலைன்னா கண்டிப்பாக போட்டியிடுவோம்.
நீங்க வந்து கட்சிகள்கிட்ட வந்து கேட்கறதா தான் சொல்றீங்க.
எதிர்காலத்தில் எதிர்காலத்தில்
அதை நீங்க கெஞ்சுற மாதிரி தானே இருக்கு. உங்களுடைய பலத்தை நீங்க முதல்ல காமிங்கன்னு நான் சொல்றேன்.
இல்லை இல்லை முத முதல்ல
கெஞ்சலைய நாங்கள் கெ கெஞ்சி
வேண்டுகோள், இது வேண்டுகோள், கெஞ்சுதல வேண்டுகோள்.
தலைவர் பேசணும் சார், தலைவர் பேசணும்.
கெஞ்சலை, நாங்கள் எங்களோட கோரிக்கையை உங்கள் மூலமா அவங்களுக்கு வெளிப்படுத்துறோமே தவிர நாங்கள் போய் எந்த தலைமை ஆபீஸ் கட்சி வாசல்லையும் போய் நின்று சீட்டு கொடுங்கன்னு கெஞ்சலையே.
வலியுறுத்தும்.
உங்கள்கிட்ட வந்து சொல்றது எங்களோட உரிமையை உங்கள் பத்திரிகையாளர் மூலமா தெரியப்படுத்துறோமே தவிர எங்கேயும் கெஞ்சுறங்கிற வார்த்தை நீங்க தவறா அந்த வார்த்தையை பதிவு பண்ண வேண்டாம்.
இல்ல சார், நான் இல்ல சார், சார் நீங்க நான் அதாவது நான் என்ன சொல்றேன், ஒரு கோடி மக்கள் தொகை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, ம்
பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. நீங்கள் தனித்து போட்டியிட்டு உங்களுடைய பலத்தை முதல்ல காமிச்சிட்டா அரசியல் கட்சிகள் உங்களை தேடி வருமே நான் கேட்கிறேன்.
எங்களோட நோக்கமே எங்க சமுதாய மக்கள் எந்தெந்த அரசியல் கட்சியில இருக்காங்களோ அவங்கள அதிகாரத்துல உட்கார வைக்கிறது தான் எங்களோட நோக்கம். அது மறுக்கப்படும் பட்சத்தில் நாங்க களங்காம்போம்.
தனி தனித்து கலங்க.
சார், ஒரு பரந்துபட்ட பார்வையில ஒரு கேள்வி.
ஆ
அதாவது யாதவ இனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க, மனுஷங்க மட்டும் தானே இனம்.
ஆ
நீங்க எதுக்கு ஒரு ஒரு சமூகத்தை வந்து நம்ம சாதி அமைப்புல தான் இருக்கிறோம், ஓகேவா?
ம்
சாதி அமைப்புல இருக்கும்போது அது ஜாதின்னு வெளிப்படையா சொல்லலாம், இனம்ங்கிற வார்த்தையை நீங்க யூஸ் பண்ண தேவையில்லை தானே?
எங்களை பொறுத்த மட்டுக்குமா நான் சொல்ல விரும்புகிறேன் உங்கள்கிட்ட, யாதவரை பொறுத்த மட்டுங்க
எல்லாரும் ஒரே மாதிரி நினைச்சா மனுஷங்க இனம். இனத்தை வந்து நீங்க வந்து மனுஷங்க தான், மனுஷங்களை எப்படி இனம் வரும்? ஏற்றத்தாழ்வு கற்பிக்க கூடாது.
இல்லை, அப்படி இல்லை. இனங்கிறது ஒரு பர்டிகுலர் இதுதான் உங்களுக்கு.
ஜாதியை தான் குறிக்கி.
ஜாதி தான் குறிக்கும் இனங்கிறது.
இல்லை இல்லை சேது மாதவன் சொல்றாரு.
நீங்கள் இல்லை இல்லை இருங்க.
ஜாதிங்கிறது இனங்கிறது ஒண்ணு.
ஆமாம், யாதவருக்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு.
ஏற்றத்தாழ்வு கற்பிக்க யூஸ் பண்றாங்க.
இருங்க. ஆமாம், நான் சொல்கிறேம்மா, யாதவருங்கிற ஒரு இனத்துக்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு.
உள்ள உள்ள
எங்கள் வரலாறை யாரும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே அடைச்சிட முடியாது. எங்கள் வரலாறு இல்லாமல் யாரும் இந்தியாவுடைய வரலாறு எழுத முடியாது. இது உண்மை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் நாங்கள் ஒரு இனம்னு சொல்கிறோம். இனம்னு சொல்கிறதுக்கு தகுதி உள்ளவங்க நாங்கள் மட்டும்தான். நாங்கள் ஆடு மாடு மேய்ச்சி இந்திய லெவலில் அந்த காலத்துலேருந்து மகாபாரதம் தொட்டு,
மற்ற கம்யூனிட்டியில் என்ன சொல்றது?
அதனால் நாங்கள் இனம் தான் சொல்லுவோம். யாதவ சமுதாயம், யாதவ இனம்.
இல்லை, எல்லாருமே இனம் தான் சொல்றாங்க.
இல்ல சார், மனுஷன் ஒரு இனம் மனுஷ இனம் தானே சார். அது நீங்க
அது வேற. ஆமாம், அது வேறம்மா. ஆனால் அரசியல்வாதியை அதை பார்க்கலையே, அரசியல்வாதியை அதை பார்க்கலையே. அரசியல்வாதியை மனித இனம்னு பார்த்தா நாங்கள் ஏன் இங்கே உட்காந்துருக்கோம்? ஜாதியை பார்க்குறேன், நெத்தியில் ஒட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டு இருக்குது
நெத்தியில் ஒட்டிட்டு போகணும் அவர நிலை இன்னைக்கு இங்கே இருக்குது.
சார் நேரா பார்த்து பேசுங்க, கேமரா இங்க இருக்கு.
சார் ஓகே சார்,
இப்போ இவங்க வந்து அவங்க இல்ல, அவர் அண்ணன்
கேளுங்க சார். நான்
வேண்டாம்.
சொன்னாலே வரும். இந்த அவர் காங்கிரஸ் கட்சியில ஒருத்தர் நிக்கிற நிக்க வைக்கிறாங்க, உங்க சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம்
ஆப்போசிட் இருக்கிற ரெண்டு கட்சி நிக்க வைக்கிறது, நீங்க என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நிற்கிறதுக்கு ஆதரவு அளிப்போம், அங்கே ஆதரவு அளிப்போம்.
ஏன்னா இப்ப அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. கொங்கு இப்போ கொங்கு பெல்ட்ல பாத்தீங்கன்னா எல்லா கட்சியும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்களை தான் நிறுத்துவாங்க.
சார் இப்ப
இப்போ நீங்க உங்களுக்கு பிரதிநிதி கொடுக்கலன்னு சொல்ற பட்சத்துல ராம்நாட்டிலேயே ஒருத்தர் வந்து காங்கிரஸ் சார்பா உங்க சமுதாயத்தை சேர்ந்த.
நிக்கிறாரு, அதே மாதிரி பிஜேபியில் நிக்கிறாரு, இன்னொரு கட்சி நிக்கிறாரு, என்ன பண்ணுவீங்க நீங்க?
இந்த மாதிரி அரசியல் கூத்து பண்ணாதீங்கன்னு ம- மன்றாடி கேட்டு.
அப்ப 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 நீங்களே பிரதிநிதி கொடுங்கன்னு கேக்குறீங்க, கொடுத்தாலும் அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
அது மூணு பேருக்கு ஒரே இல்லையா? ஒரே தொகுதி இல்லையா?
அதானே, ஒவ்வொரு கட்சியும் உங்க பிரதிநிதி கொடுத்துறாங்க.
அதான் மூ- ஒரே தொகுதியில மூணு பேர் எங்க சமுதாயத்தோட யாரு தொடர்பு இருக்காங்களோ, அவங்க யாரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனாலோ, எங்க சமுதாயத்துக்கு யாரு பயன்பெறுவாங்களோ அவங்கள ஆதரிப்போம். தலைமை முடிவெடுக்கும்.
சார் சார் அதே பேசிட்டோம் சார்.
இல்ல, சரி.
கொஞ்சம் கொஞ்சம்
சார், கேளுங்க. இப்போ உங்களுக்கு எத்தனை தொகுதி உங்களுக்கு அதிகபட்சம் கிடைச்சா நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? இல்ல எத்தனை தொகுதி கிடைக்கலன்னா நீங்க வந்து தனியா போட்டியிடுங்க?
சார், ஒ- ஒரே ஒரு நாங்க எந்த இல்ல, ஒரு நிமிஷம்.
எ- எல்லா கட்சியிலையும் எல்லா கட்சியிலையும் எங்களுடைய அமைப்பில் உள்ளவங்க இங்கிட்டு வாங்க. எல்லா கட்சியிலையும் எங்கள் அமைப்பில் உள்ளவங்க சீட்டு கேட்டிருக்காங்க. நாங்கள் அதை மைனூட்டாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு அஞ்சாறு எம்பி சீட்டு கிடைச்சாதான் நாங்கள் ஒரு திருப்தி அடைஞ்சு இருப்போம் தவிர இல்லைன்னா போட்டி போடுறதுக்கு தயாராகி போயிடுறோம்.
சரி சார், இப்போ நாமினேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. எந்தெந்த கட்சியில உங்களுடைய வேட்பு உங்களுடைய யாதவ மகாசபை சார்பில் எத்தனை பேர் மனு கொடுத்துருக்காங்க சார்?
எல்லா கட்சியிலையும் கொடுத்துருக்காங்க.
அதான் சார், எவ்வளவு எந்த கட்சியில எவ்வளவு மனு
இல்லை இல்லை சார், ஒரு அதாவது ஒரு நிமிஷம், இது ஒரு தவறுதான புரிதலாக இருக்குது. அப்படின்னு நாங்கள் இது வரைக்கும் எலெக்ஷனில் போட்டியிடணும்னு நாங்கள் சொல்ல வரல. எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்கள அரசியல் பதவிக்கு வரும்போது ச எங்கள் மக்களை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்படி தான் அரசியல் அமைப்பில் வந்து சட்டத்தில் எல்லாட்டையும் நடைமுறை வழக்கமாக இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், வாய்ப்பு எங்களுக்கு எங்கள் சமுதாயத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்குறோம்.
வேட்பாளர் யாரு போட்டி நான் மனு கொடுத்துருக்காங்கன்றது தான் கேட்கணும் நான்.
எல்லா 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 கட்சி எல்லா எல்லா கட்சியிலையும் பரவலாக மனு கொடுத்துருக்காங்க.
எல்லா கட்சியிலும்
சார், ஒரு நம்பர் சொல்லுங்க சார்.
அது குறிப்பிட்டு சொன்னா சரி வராது.
அந்த கட்சி தான் முடிவெடுக்கணும்.
இல்லை, எல்லா கட்சியிலையும் கொடுத்துருக்காங்க. எல்லா கட்சியிலையும் ஒரு அஞ்சு ஆறு பேர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பேரை சொல்கிறது நல்லா இருக்காது. எல்லா
ஒரு நிமிஷம் சார், அவங்க யாதவ மகாசபைக்கு அவங்க வேட்பாளர் கேட்கல. அவங்க அரசியல் ஆட்ட பணிக்காக அவருடைய சர்வீஸுக்காக எனக்கு இந்த வாய்ப்பு கொடுங்க கேட்கிறாங்க. அந்த கட்சியில பரவாயில்ல, எல்லா கட்சியிலையும் கேட்கிறாங்க.
இல்ல, என்ன என்ன மையப்பண்ண ஒரு நிமிஷம், அவன் கேட்கறது ஐயா கேட்கறது வேற. அதாவது பர்டிகுலரா எங்க அமைப்புல இருந்து யாரும் கேட்கல. இப்போ ஏடிஎம்கேல இருக்கிறாங்க, டிஎம்கேல இருக்கிறாங்க, பிஜேபியில் இருக்கிறவங்க கேட்கறாங்க, சமுதாயத்தை சேர்ந்தவங்க கேட்கறாங்க. அவங்க வந்து கட்சியில விருப்ப மனு மாதிரி நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம், அவ்வளவுதான்.
சரி சார், எவ்வளோ எத்தனை இடத்துக்கு உங்களுக்கு கிடைச்சா நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? இல்லை நீங்க தனியா போட்டியிடணும்னா எப்போ அந்த எவ்வளவு சீட்டு அதை மாத்தி சொல்லுங்க.
நாங்க தனியா போட்டியிடறதுக்கு பதினஞ்சு தொகுதியில எங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறோம். பதினஞ்சு தொகுதியில எங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறோம். இப்போ போட்டி போட்டு
அரசியல் கட்சி ஒட்டுமொத்தமா அரசியல் கட்சிகள்ல
ஒரு ஒரு அரசியல் கட்சியில அஞ்சு அஞ்சு தொகுதி கொடுக்கணுங்க யாதவ மகாசபைக்கு. அஞ்சு தொகுதி கொடுத்தா அவங்களுக்கு ஆதரவு
ஒவ்வொரு அரசியல் கட்சியிலையும் இரண்டு தொகுதியாவது குறைஞ்சபட்சம் ரெண்டு தொகுதியாவது எங்களுக்கு கொடுக்கணும். அது திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு தொகுதிகள் கொடுத்தா நாங்கள் ஒதுங்கிக் கொள்வோம். நாங்கள் எல்லாருக்கும் வாக்களிக்கிறோம். அதே மாதிரி எங்களுக்கு உள்ள ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கலைன்னா நாங்கள் என்ன செய்வது என்பது குறித்து உங்கள்கிட்ட பேச வந்திருக்கோம். நாங்கள்
இப்போ அரசியல் கட்சிகள் ரெண்டு சீட்டு கொடுத்தா நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, இல்லைன்னா நீங்க தனித்து போட்டியிடுறதுக்கு முடிவு எடுப்பீங்கன்னு சொல்லலாமா?
தாராளமாக சொல்லலாம். நீங்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ரெண்டு ரெண்டு சீட்டு கொடுத்தா கண்டிப்பாக அதில் மாட்டேன். எங்களுக்கு வேண்டியது அதானே.
அப்போ அறிவிக்கலன்னா நீங்க தனித்து போட்டியிடுறதுக்கு அறிவிப்பு உங்களுக்கு வெளியாகும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நாங்கள் ஒரு பொதுக்குழு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி நாங்கள் அறிவிப்போம், தலைமை அறிவிக்கோம்.
தலைமை குழு முடிவு.
Thank you.
எங்களுக்கு எல்லா வகையிலையும் ஆதரவு கொடுக்கணும். நீங்கள் நாங்கள் ஒரு நலிஞ்ச சமூகம், எங்களுக்கு எல்லா வகையிலையும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்.
நீங்க கொடுக்கலன்னா பால் கொடுக்கல, நாங்க பால் குடிக்க மாட்டோம் அப்படின்னா அது ஒரே ரொம்ப ரொம்ப பேசுறீங்க. அடுத்து
மீடியா தான்
சார் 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 சார்
வளரணும்.
மீடியா தாங்க சக்தி, மீடியா தான் சக்தி.
சார் சார் இன்னொரு வேண்டுகோள் சார் சார் இன்னொரு வேண்டுகோள் சார்.
அப்படியே இருங்க சார்.
இந்த ஆடு மாடு மேய்க்கிறதுல யாதவ சமுதாயம் தான் அதிக பெருமானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு கால்நடை வாரியம் அமைக்கணும். அந்த கால்நடை வாரியத்துக்கு யாதவனை தலைவர் போடணும்னு பல ஒவ்வொரு அரசாங்கத்தையும் நான் வேண்டுகோள் வைக்கிறோம். இது வந்து எங்களோட கோரிக்கை நிறைவேறல.
நீங்க உங்க அமைச்சரே ரெண்டு அமைச்சர் இருக்காரு, அப்ப கேட்கலாம், ஏன் வர மாட்டேன்றீங்க?
நான் அவங்கள்ட்டையும் வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்கேன்.
ரெண்டு அமைச்சர்
வலியுறுத்தி
அதை பற்றி அதை பற்றி இங்கே சொல்ல வேணாம்.
வச்சிருக்கீங்க.
கால்நடை வாரியத்துக்கு.
அதாவது அதை பற்றி இங்கே சொல்ல வேணாம்.
அது இங்க பேச வேண்டியது இல்லைங்க.
தேர்தல் தேர்தல்.